கூடுதலா மெல்போர்ன் இருக்கிற ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மெல்போர்ன் நண்பர்கள் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு இந்த சமூகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். நிறைய இந்த இங்க பாதிக்கப்பட்ட பேரண்ட்ஸுக்கு அல்லது மக்களுக்கு பேருதவியாக இருக்குது. எனவே அந்த இளைஞர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். நீங்க யாராவது
எமது சொந்தங்களை மெல்போர்ன் இளைஞர்கள் மூலம் காப்போம் அமைப்பின் இணைப்பில் திலீப் அவர்களுக்கு முதற்கண் வணக்கம். எங்களுக்கு இப்படி ஒரு வெள்ள அனர்த்தம் வந்து எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாத போதும் நாங்கள் இருக்கிறது வந்து இப்போ ஒரு முகாமில். இதை சுட்டி எங்களுக்கு எங்களோட அதிபர் பிரகாசனா பிரகாஷ் சார் அவர்கள் மூலியமாக ஆஸ்திரேலியாவிலேருந்து கொண்டு வந்து சாமான் கொடுத்தாங்க. அதில் நிறைய விஷயங்களுக்கு எங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள், உணவு உலர் உணர்வுகள் உணவுகள் எல்லாமே கொடுத்து உதவி செய்ததற்கு மிக்க நன்றி. அதே போல் எங்களோட பிள்ளைகள் நிறைய பபா கிடைக்கிறவங்க, சின்ன பிள்ளைகள், வயசான அம்மாக்கள், அவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பொருட்கள் கொடுத்து நிறைய உதவி செய்தவர்களுக்கு எங்களுடைய ஊர் மக்கள் எங்களாகிய அவ்வளோ ஊர் மக்களாகிய எல்லாருக்குமாக நாங்கள் உங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் எங்களுக்கு ந இந்த உதவியை செய்த உங்களுக்கு கடவுளின் இறைவனின் ஆசீர்வாதப்படி உங்கள் நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எங்கள் ஊர் மக்களாகிய நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
இளைஞர் சார்பாக கணவரல்ல பதுளை மாவட்டத்தை சேர்ந்த கணவரல்ல தொழிற்சாலை பிரிவுக்கு அன்பளிப்பாக நிறைய பொருட்கள் அனுப்பியிருக்காங்க. பொதுமக்கள் சார்பாக அவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு சப்பாத்து, சாப்பாடு எல்லாம் கொடுத்ததுக்கு நன்றி. எங்களுக்கு சிக்னல், சப்பாத்து எல்லாம் கொடுத்ததுக்கு நன்றி.
ஆ.
ශ්‍රී ලාංකික සහ දිලීප් දිලීප් මහතා ඇතුළු පිරිස අපේ බදුල්ල දිස්ත්‍රික්කයේ පසර ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ කනවැර ලැංගිරිල්ල ජනතාව වෙනුවෙන් ලක්ෂ කිහිපයක බඩු ගොඩක් බඩු ලබා දුන්නා. ඒ අතර පිරිමි කට්ටියට සරම් ගවුම් ලබා දුන්නා. ඉස්කෝලේ ළමයිට වෙනම සෙරෙප්පුත් ලබා දුන්නා. ටූත් පේස්ට්, බ්‍රෂ්, ඩෙටෝල්, සෝප් ගොඩාක් බඩු ලබා දුන්නා. ඒ බඩු ලබා දුන්න එතුමා වෙනුවෙන් අපේ සියලුම ජනතාව වෙනුවෙන් හෘදයාංගම ස්තුතිය පුද කර සිටිනවා.